சுக்கிரபுக்தி முழுக்கவே எட்டாம் ஆதிபத்தியம் நடக்கும். சுக்கிரபுக்தி முழுக்கவே ராகுதசை சுக்கிரபுக்தி முழுக்கவே எட்டாம் ஆதிபத்தியம் நடக்கும். ராகுதசை சுக்கிரபுக்தி ராகு அந்தரத்துல முழுக்க எட்டாவது வீடு வேலை செய்யும். அன்பு மாணவர்களே, மிகப்பெரிய சூட்சுமம். ராகுதசை சுக்கிரபுக்தி சுக்கிர அந்தரம், இது ராகு அந்தரம். என்ன நடக்குது? ராகுக்கு யாரு எட்டுல, ராகுக்கு எட்டுல சுக்கிரன். இதையே இங்கேயே வச்சுக்கோங்க, ஆறுலையும் வச்சுக்கோங்க. இது ராகுவை வந்து இப்படி தான் கணிக்கணும். ராகுவை டைரக்டாக கொண்டு வந்துடாதீங்க. ராகுவிற்கு எட்டில் ஆறில் சுக்கிரன், ராகுவிற்கு எட்டில் சுக்கிரன். ராகு ஆன்டிவைஸ் கிளாக் கிரகம், ராகு ஆன்டிவைஸ் கிளாக் கிரகம். அப்ப இந்த இடத்துல ராகுவிற்கு எட்டாம் ஆதிபத்தியம் எப்போது செயல்படும்? அந்த எட்டாவது வீட்டோடும் சஷ்டாஷ்டக அமைப்புகளோடும் தொடர்பு கொள்ளக்கூடிய கிரகங்கள்ல அந்த எட்டாவது ஆதிபத்தியம் பெரும்பாலும் சொன்னல, பதினெட்டு வருஷத்துல அந்த ஒரு சில மாதங்கள் ஒரு சில அமைப்புகளை தவிர்த்து பெரும்பாலும் அவர் மூன்றாவது வீட்டு பலனைத்தான் செய்வார். இரு ஆதிபத்தியம் உள்ள கிரகங்கள்ல ராகு எந்த வீட்டில் இருந்தால் அந்த வீட்டில் இருக்கிறாரோ அந்த வீட்டோட முதன்மை பலன்களைத்தான் செய்வார்.